ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த காம்படிஷன் சேனல் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி இந்து சமய அறநிலைத்துறை தேர்வுக்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் விபூதி அப்படின்றத டாப்பிக்கான சில தகவல்கள் தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த லெசனில் வந்து பார்க்க போகிறோம். நாம் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன், நம்ம சேனலுக்கான ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை தேர்வுக்கான ஒரு குவிஸ் ஆப்பு. இந்த ஆப்பில் சைவம், வைணவம், முந்தைய வினாத்தாள் கேள்விகள், அந்த முக்கியமான கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணால் கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அங்கே போய்ட்டு பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விபூதி அப்படின்றது இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமான ஒரு புனிதமான ஒரு பொருள். பெரும்பாலான கோவில்களில் கொடுக்கப்படுற ஒரு முக்கியமான முதன்மையான பிரசாதம் தான் இந்த விபூதி. இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த விபூதி அல்லது திருநீற்றை கண்டிப்பாக அணியறதுன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். புல்வெளியில் மேய்ந்த இளம் பசுவின் சாணத்தை எரித்து அதிலிருந்து கிடைக்கிறது தான் இந்த விபூதி. திருநீற்று அணியிறவங்களுக்கு அது ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதால அதை விபூதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை ரட்சித்து காக்கிறதால ரட்சை அப்படின்னும், சிவ தத்துவத்தை விளக்குறதால பசிதம் அப்படின்னும், பாவங்களை நீக்கிறதால பஸ்மம் அப்படின்னும், நம்ம மனதில் உள்ள ஆணவம், கண்மம், மாயை இந்த மலங்களை நீக்கிறதால குச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். குச்சாரம், பஸ்மம், பசிதம், ரட்சை இதெல்லாம் வந்து விபூதிக்கு கொடுக்கப்படுற வேறு பெயர்கள். நம்ம உடல்லையும் மனசுலையும் இருக்கிற துர்நாற்றங்களை நீக்க இந்த விபூதி முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுது. ஆரோக்கிய வழியில் பார்த்தாக்கா திருநீர் பூசுறதால நம்ம சிரசு, அதாவது தலையில் உள்ள நீர் கட்டும், தலைவலியும் நீங்கும். தலையில் அதிகமாக நீர் பிடிப்பு இருக்கும்போது இந்த விபூதி இடுறது மூலமாக அந்த நீரை விபூதி உறிஞ்சிக்கும். இதனால் நம்மளுக்கு தலைவலி இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. இது ஆரோக்கிய வழியில் விபூதி செய்கிற நன்மை. அது மட்டும் இல்லாமல் தத்துவ ரீதியில் பார்த்தீங்கன்னாக்கா முடிசார் மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் ஆவார் அப்படின்றத விளக்குறது இந்த விபூதி. இதனால் மன தூய்மை, இறைவன் மீது பற்று இதெல்லாம் கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது விளக்குது. பசுவினுடைய மலமான சாணம் எரிந்து புனிதமான விபூதியாக மாறுது. அதே மாதிரி பசு அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம ஆன்மாவுடைய மலம், ஆணவம், கண்மம், மாயை இந்த மலங்கள் நீங்கினா சிவனை அடையலாம் அப்படின்றது தான் இதோடைய தத்துவம். விபூதி அணியும் போது எப்போவுமே வடக்கு அல்லது கிழக்கு முகமாக நின்று தான் விபூதி பூசணும். நம்முடைய நடுவில் உள்ள மூன்று விரல்களையும் கொண்டு விபூதியை எடுத்து நெத்தியில் முழுவதும் பூசி சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். விபூதியை காலையிலும் மாலையிலும் பூஜை அல்லது ஆலய வழிபாட்டுக்கு முன்னாடியும் உணவுக்கு முன்னாடியும் நம்ம நெத்தியில் பூசிக்கணும். தீட்சை பெறறதுக்கு முன்னாடி வரைக்கும் சில மந்திரங்களை சொல்லி விபூதி அணியிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. விபூதியை நெத்தியில் பூசும்போது தத்புருஷ வக்திராய நம அப்படின்னும், மார்புல பூசும்போது அகோர ஹிருதயாய நம அப்படின்னும், வயிற்றுல பூசும்போது வாமதேவ குஹயாய நம அப்படின்னும், புஜம், மணிக்கட்டு, இடுப்பு இந்த பகுதிகளில் பூசும்போது சத்யோஜாத மூர்த்தையே நம அப்படின்னு சொல்லி பூசணும். அது மட்டும் இல்லாமல் விபூதியை பூசின உடனே ஓம் நமச்சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தையும் சொல்லணும். இதுதான் விபூதியை பூசுறதுக்கான முக்கியமான வழிமுறைகள். ஞானசம்பந்தர் பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்க மந்திரமாவது நேரு அப்படின்ற பாடலை பாடினார் அப்படின்றது முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த கொஷின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு அந்த குவிஸ் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.